Hello guys, welcome back to Kairali Ulakkam. Kairali உலகத்தில் இன்றைக்கி வந்து ஒரு மைக்ரைனுக்கு ஒரு எண்ணெய், தலையில் வைக்கக்கூடிய ஒரு எண்ணெய். அதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துட்டா, நல்லெண்ணெய், இஞ்சி பூண்டு க்ரஷ் பண்ணது, நல்லா பழுத்த பச்சை மிளகாய், அப்புறம் மஞ்சத்தூள், குருமிளகு, ஜீரகம், வெத்தலை.
எண்ணெய் நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமேலு ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு போட்டு இந்த மாதிரி முறித்து எடுத்துக்கணும். வெத்தலையும் கடைசியில் போட்டால் போதும், ஆனால் நான் ஃபஸ்ட்டே போட்டுட்டேன். அப்புறம் வந்து மஞ்சத்தூள், குருமிளகும் சீரகமும் ரசத்துக்கு பிடிக்கிற மாதிரி க்ரஷ் பண்ணி எடுத்துட்டு இதில் போட்டு நல்லா ஒன்று முறிஞ்சு வந்ததுக்கப்புறமேலு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா போதும். இந்த ஏழு இன்க்ரீடியன்ஸு எவ்வளோ பெரிய த மைக்ரைன் தலைவலியாக இருந்தாலும் இந்த எண்ணெய் போட்டோம்னா ஒரு நாள்லேயே நல்ல வித்தியாசம் வந்துடும். அப்புறம் ரெகுலராக வாரத்துக்கு ரெண்டு மூணு நாள் போட்டு சீயக்காய் போட்டு குளிக்கவோ, ஷாம்பு போட்டு குளிக்கவோ, இல்லை பயிறு பொடி போட்டு குளிக்கவோ ஏதாவது செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். இது ரொம்ப ட்ரெடிஷ்னலாக செய்கிற ஒரு எண்ணெய்.
அப்புறம் இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தா, உச்சி தலையில் ஒரு ஸ்பூன் வைக்கலாம். ரெண்டு காதுக்கு பின்னாலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சி நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு, புடனிலையும் எண்ணெய் வச்சு மசாஜ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் கழித்து ஒன்றும் முடியாதவங்க ஷாம்பு போட்டு கழுவலாம். அப்படி இல்லாட்டி சீயக்காவோ பயிர் பொடியோ போட்டு கழுவுனா போதும். வேண்டியவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.